தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காந்தி ஜெயந்தி அன்று கறிக்கடைகளை மூடலாமா? காந்தி ஜெயந்தி அன்று கறிக்கடைகளை மூடலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளிகளை காண்கிறோம். காந்தி ஜெயந்தி அன்று கறிக்கடைகளை மூடலாமா? மக்கள் கருத்து என்ன? கறி, அது ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி, கோழிக்கறி, மீன் ஆகியவை இந்த இறைச்சி சம்பந்தப்பட்ட வகையில் சேர்க்கப்பட்டுள்ளன. காந்தி ஜெயந்தி அன்று மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த கறிக்கடைகள் அகற்றப்படுகின்றன, மூடப்படுகின்றன. கறி என்பது ஒரு உணவுப் பொருள், ஒரு உணவு சத்து, உடலுக்கு ஆற்றல் தரக்கூடிய ஒரு உணவு. அது கொழுப்பு சத்து மிக்கது. கொழுப்பு சத்து குறைவாக உள்ளவர்கள், மிகவும் நோஞ்சானாக இருப்பவர்கள், நோயாளிகள் இந்த ஆட்டு ரத்தத்தை சாப்பிட சொல்லுவாங்க, இரத்த பொரியல் சாப்பிட சொல்லுவாங்க, ஈரலை வறுத்து சாப்பிட சொல்லுவாங்க, மண்டைக்கறி சாப்பிட சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட சொல்லுவாங்க. அதே மாதிரி மீன் வந்து புரத சத்து மிகுந்தது, மீன் உடலுக்கு நல்ல உணவு. அந்த மாதிரி ஆக இந்த கறி எல்லாமே வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருள் அல்ல. இது வந்து மனித உடலுக்கு ஆற்றல் தரக்கூடிய பொருள்கள், கொழுப்பு சத்து மிகுந்தது, ஆற்றல் தரக்கூடிய பொருள்கள். ஆக மனித உணவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் கறி கிடையாது. இறைச்சி ஒன்று மனிதனுக்கு சாவு உண்டாக்கக்கூடிய பொருள் கிடையாது. ஆட்டுக்கறி செத்ததா வரலாறு, ஆட்டுக்கறி சாப்பிட்டு செத்ததா வரலாறு கிடையாது. கோழிக்கறி சாப் சாப்பிட்டு ஒரு பத்து பேர் செத்ததா வரலாறு கிடையாது. பன்னிக்கறி சாப்பிட்டனால செத்து போயிட்டான்னு சொல்லி வரலாறு கிடையாது. மீன் சாப்பிட்டனால செத்து போயிட்டான் அப்படின்னு வரலாறு கிடையாது. இதையெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியத்தை, ஆற்றலை தரக்கூடிய உணவுகள். ஆகவே காந்தி ஜெயந்தி அன்று இந்த இறைச்சி கடைகளை மூடக்கூடாது, கறிக்கடைகளை மூடக்கூடாது. காந்தி ஜெயந்தி அன்று எவற்றை மூடலாம் என்று சொன்னால் மதுக்கடைகளை மூடலாம். மது இது உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடியது. இப்போ மது அருந்துவதால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது, சிறுநீரக கோளாறு ஏற்படுகிறது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுகிறது, இதய கோளாறு ஏற்படுகிறது, சுவாச கோளாறு ஏற்படுகிறது, மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது, ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. ஆக இந்த மது உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய பொருள். ஆக காந்தி மது அருந்தாதே என்று சொன்னார். ஆக அந்த கொள்கையை பின்பற்றி காந்திக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அக்டோபர் ரெண்டாம் தேதி மதுக்கடைகளை மூடலாம், அதில் ஏதும் தவறும் கிடையாது. ஆனால் கறிக்கடைகளை மூட வேண்டிய அவசியம் கிடையாது. கறி ஒன்று உணவுக்கு தீங்கிழைக்கக்கூடிய பொருள் கிடையாது, ஆற்றலை ஆரோக்கியத்தை தரக்கூடிய பொருள் தான். அதனால் காந்தி ஜெயந்தி அன்று கறிக்கடைகளை மூடக்கூடாது என்பது மக்களின் கருத்து. இதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.